Puratchikayal நேயர்களுக்கு வணக்கம். கடல்சார் உயரடுக்கு படை சென்னையில் அமைக்க உத்தரவு. இது கடற்கரை பகுதிகளை வந்து பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பாரம்பரிய மீனவர்களோட கவனத்துக்கு இந்த விஷயம். சென்னையில் கடலாமைகள் பாதுகாப்பு மற்றும் கடலில் சட்டவிரோதமாக மீன் பிடிப்பதை தடுப்பது போன்ற நோக்கங்களுக்காக கடல்சார் உயரடுக்கு படை அமைக்க வனத்துறை உத்தரவிட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் முதல் ஏப்ரல் வரையிலான காலத்தில் அதிக அளவில் கடலாமைகள் முட்டையிட கரைக்கு வருகின்றன. கடந்த ஆண்டு அதிக எண்ணிக்கையில் கடலாமைகள் இறந்தன. இதை தடுக்க பல்வேறு நடவடிக்கைகளை வனத்துறை முடுக்கிவிட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக சென்னையில் கடல்சார் உயரடுக்கு படை அமைக்கப்படும் என தமிழக அரசு அறிவித்தது. அதன் அடிப்படையில் ராமேஸ்வரம், மன்னார் வளைகுடா பகுதிகளில் கடல்சார் உயிரினங்கள் வேட்டையாடுவதை தடுக்க கடல்சார் உயரடுக்கு படை அமைக்கப்பட்டது. அடுத்த கட்டமாக சென்னையில் கடல்சார் உயரடுக்கு படை அமைக்க முடிவு செய்யப்பட்டது. சென்னையை மையமாக வைத்து கடல்சார் உயரடுக்கு படை அமைக்க 96 லட்சம் ரூபாயை விடுவித்து வனம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை உத்தரவிட்டுள்ளது. இந்த விஷயம் வந்து நம்ம எல்லாருக்கும் பத்திரிகையில வந்த ஒரு தகவலை வந்து படிக்கிறோம். இது வந்து முழுக்க முழுக்க கரையிலிருந்து 5 மைல் வரை இருக்கக்கூடிய பகுதிகளை வந்து பாதுகாக்க போறேன் அப்படின்ற பேர்ல வனத்துறை சார்புல ஒரு கடல்சார் உயரடுக்கு படை வந்து அமைக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பாத்தீங்கன்னா கடல்ல வந்து கடலோர காவல் படை இருக்கு, நேவி இருக்காங்க, கடல் பாதுகாப்பு குழுமம் இருக்கு. அது மட்டும் இல்லாம கடல்ல நம்ம மெரைன் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. இதையெல்லாம் இருக்கிறது பத்தாம மீன்வளத்துறை சார்பில் ஒரு அமலாக்க பிரிவுன்னு ஒண்ணு இருக்கு. இவ்வளவும் சேர்ந்து இந்த கடற்கரை பகுதிகள், அதுவும் குறிப்பா மீனவர்கள் இந்த மீன்பிடி தொழிலை வந்து ஒழுங்குபடுத்துறதுக்காக இவ்வளவு பேர் இருக்கிறது, இது பத்தாது அப்படின்ற பேர்ல இப்ப வனத்துறை சார்புலையும் அவங்க சார்புல ஒரு உயரடுக்கு படையை கடல்ல கொண்டு வரேங்கிறாங்க. கடற்கரையில பாத்தீங்கன்னா ஏற்கனவே மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் கடலோரங்கள்ல இருக்கக்கூடிய காவல்துறை பத்தாததுக்கு அவங்க வேற வாடகைக்கு எடுத்துட்டு அந்த பீச் பக்கி வாகனங்கள்ல இல்ல ரோந்துன்ற பேர்லயும் இல்ல கடல் கரையை பாதுகாக்கிற பேர்ல அவங்க வேற கொஞ்சம் போலீஸை வந்து அவங்க வாடகை எடுத்து ஒரு பக்கம் பண்ணின்னு இருக்காங்க. இப்ப நடக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா அண்மை கடல்லையும் சரி, கடற்கரையிலும் சரி, ஆழ்கடல்லையும் சரி, பாரம்பரிய மீனவர்கள் வந்து இனி எதிர்காலத்துல மீன்பிடி தொழிலுக்கு போகணுமா, போகக்கூடாதா, இல்ல போலாமா, இல்ல எதுக்கு இதெல்லாம் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒழுங்குபடுத்துற என்ற பேர்ல ஒரே துறை சார்ந்த இவ்வளவு பெரிய நெருக்கடியோ இவ்வளவு பெரிய கெடுபிடியோ வைக்கிற அளவுக்கு அந்த இடத்துல என்ன ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா ஒண்ணுமே இல்லை. அரசு அங்க கடல்லையும் கடற்கரை பகுதிகளிலும் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்றது அங்க பாரம்பரிய மீனவர்களோட வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிறதுக்கு, கடல் வளத்தை பெருக்கிறதுக்காக எடுக்க வேண்டிய நடவடிக்கை மட்டும்தான் அரசோட ஒரு முதன்மையான நடவடிக்கை இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒன்னும் பெருசா ஒண்ணு நாங்க இதை பண்ணன்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. அதே போல கடற்கரையில இந்த கடற்கரை பகுதியில பாரம்பரியமா பயன்படுத்தக்கூடிய மக்களை நிம்மதியா வாழ வைக்கிறதுக்கு அவங்களுக்கான அந்த நல உரிமையும் அவங்க பயன்படுத்தக்கூடிய இடங்களை வந்து தொழில் ரீதியா தொடர்ந்து பயன்படுத்துறதுக்கான அந்த உரிமையை ஏதாவது கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அதுலயும் எந்த ஒரு கிராமத்துக்கும் அந்த மாதிரியான உரிமை கொடுத்ததா எதையும் சொல்ல மாட்டாங்க. ஆனா இதை எதை செய்யணுமோ அதை செய்யாம இவ்வளோ கடற்கரை பகுதியில் இத்தனை துறை சார்பில் காவல்களையும் உயரடுக்கு படைகளையும் அமைக்கிறதுக்கான காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ஆழ்கடல ஹைட்ரோ கார்பனு, கேஸ், அது இது இல்ல நீண்ட கால குத்தகை, காற்றாலை, இப்படி எதுக்கு வேணாலும் குத்தகை எடுத்து கடல் வளத்தை முற்றிலும் அழிக்கிறதுக்கான எல்லா வேலையும் அங்க பண்றாங்க. அதை தடுக்கிறதுக்கு யாரையும் காணோம். அண்மை கடல்ல பாத்தீங்கன்னா இங்கேயும் பாத்தீங்கன்னா கடற்கரையில ஏகப்பட்ட கழிவு கம்பெனிகள், இறால் பணிகள் சட்டத்துக்கு புறம்பா இருக்காங்கன்றத பல முறை சொல்லியிருந்தோம். ஒருத்தன் பேர்ல கூட ஒரு அந்த புகாரை பதிவு செஞ்சு அவங்க பேர்ல ஒரு குற்ற நடவடிக்கை இது வரைக்கும் இறங்கிச்சா தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா நிச்சயமா சொல்லவே முடியாது. உடனடியா அந்த சட்டத்தையே திருத்தி ஒரு இன்னைக்கு 2025ல இருக்கிறோம், 24 23 அந்த வழக்கு வரும்போது 2005க்கும் முன்னால அந்த சட்டம் வந்து அதுல இருந்து அமுலா வந்து 2023ல வந்து ஒரு சட்டத்தை வந்து கொண்டாடுறீங்க. 23ல கொண்டாந்தா 23ல இருந்து இந்த சட்டம் இம்ப்ளிமெண்ட் ஆகும்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்லை. இது வந்து ஒரு 20 ஆண்டுகளுக்கு பின்னால போயிட்டு அன்னைக்கு செஞ்ச தப்பெல்லாம் சரி பண்றதுக்குன்னா இதெல்லாம் நாடா இல்ல நாட்டுல நீங்க எல்லாம் வந்து உண்மையிலே மக்கள் வாழ்றதுக்கும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கு நீங்களா இது போல தீர்மானங்களை கொண்டு வரீங்களான்னு பாத்தீங்கன்னா ஒரு சில முதலாளிங்க நல்லா இருக்கணும், இல்ல பெரிய பெரிய இவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பாதுகாக்கிறதுக்கு மட்டும்தான் இது போல மோசமான தீர்மானங்களை வந்து மசோதா நீங்க தாக்கல் பண்ணிட்டு இருக்கீங்க. இது இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணிட்டு காலங்காலமா கடல்லையும் கடற்கரையிலையும் பயன்படுத்தக்கூடிய மீனவ மக்கள் வந்து ஒடுக்கிறதுக்கு கடலாமைகள் அப்படின்ற பேர்ல ஒரு விஷயத்தை வைக்கிறீங்க. நாங்களும் அதை வரவேற்கிறோம். கடலாமைகள் பாதுகாக்க வேண்டியதுல எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. இதே இடத்துல இந்த இழுவலை படகுகளை, டிராலிங்னு சொல்லக்கூடிய இழுவலை படகுகளை வந்து அறிமுகப்படுத்தும் போது சாதாரண கட்டுமர மீனவர்கள் மிக கடுமையா மீன் வளம் வந்து கடுமையா பாதிக்கும், தயவு செய்து இதை வந்து அனுமதிக்க கூடாதுன்னு மிகப்பெரிய எதிர்ப்பு குரல் கொடுக்கும் போது இதே அரசாங்கம் விசைப்படகு உரிமையாளர் பக்கங்கள்ல நின்றுக்கிட்டு இது வந்து ஒரு வளர்ச்சியை நோக்கி போகும்போது ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்கதான் செய்யும், தயவு செய்து இதெல்லாம் நம்ம ஒழுங்குபடுத்தணும் அப்படி இப்படின்னு சொன்னீங்களே தவிர முழுக்க முழுக்க இதுக்கு அந்த டிராலிங்கை வந்து என்கரேஜ் பண்றதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணாங்க. இது கூட ஏதோ மீனவர்கள் மேல வந்து நலனா இருந்து இந்த டிராலிங்கை வந்து ஊக்குவிக்கிறாங்க, நாமளும் ஏமாந்துக்கணும் நம்ம நம்பிக்கிட்டு இருந்தோம். ஆனா உண்மை அது இல்லை. இந்த டிராலிங்ல வந்து அதிகப்படியா கிடைக்கக்கூடியது அந்த கசார்னு சொல்லக்கூடிய பொருள். இந்த கசார்ல கிடைக்கிற அந்த பொருளை பொறுத்த வரைக்கும் பல்வேறு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய முதலாளிகளா இருக்கக்கூடிய இறால் பண்ணை ஓனர்களுக்கும் மீன்களை வளர்க்கிறவங்களுக்கும் இல்ல கோழி பண்ணை வச்சிருக்கிறவங்களுக்கும் இந்த கசார் வந்து ஒரு மிகப்பெரிய உணவுப் பொருளா அவங்களுக்கு தேவைப்பட்டது. தேவைப்பட்ட வரைக்கும் நம்மளை அனுமதிச்சாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதுக்கு மாற்றா வேற ஒரு பொருளை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால கசாரை வந்து பயன்படுத்துறது வந்து இனிமேல் அங்க குறையும். அதனால அறவே இங்க இருக்க நம்ம கரை சார்ந்த தொழில செய்யக்கூடிய இந்த மக்களை வந்து உடனடியாக இதை தடை செய்யறதுக்கான ஒரு விஷயத்தை வந்து முன்வைக்கிறாங்க. இந்த தொழில்நுட்பம்ன்றது எந்த பாரம்பரிய மீனவரும் வந்து கண்டுபிடிச்சின்னு வந்த தொழில்நுட்பம் இல்லை. இந்த பாட்டம் டிராலிங்கை பொறுத்த வரைக்கும் இது மத்திய மாநில அரசுகள் தமிழக மீனவர்களுக்கு நீங்க வந்து புகுத்தின ஒரு விஷயம். இதுல வந்து நீங்க கடல் ஆமைகள் பாதிக்கிறது, மாட்டுது, அதனால இறக்குதுன்றதெல்லாம் நாங்க வந்து அதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்த தொழில்நுட்பத்தை கொண்டு வந்தவங்க நீங்க, இதுக்கான முழு பொறுப்பு வந்து உங்களுதுன்னு தான் நாங்க வந்து குற்றத்தை சாட்டுறோம்ன்றதை நாங்க இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறோம். இங்க ஒரு பக்கம் இங்க நம்ம அண்மை கடல்ல இருந்து ஆழ்கடல்ல மீன் வளத்தை வந்து பெருக்கிறதுக்கு மீன் வளத்துறைக்கிட்டயோ இல்லைன்னா இன்னைக்கு வந்து இத பாதுகாக்கக்கூடிய வரன்னு சொல்லக்கூடிய சுற்றுச்சூழல் துறையோ வனத்துறையோ இவங்க எல்லாரும் சேர்ந்து அதாவது ஒழுங்குபடுத்துறன்ற பேர்ல பல கோடியை வந்து வீணாக்குறத உண்மையில அந்த மீன் வளத்தை பெருக்கிறதுக்கு தேவையான இன்வெஸ்ட்மெண்டா இதெல்லாம் நீங்க போட்டீங்கன்னா நீங்க இந்த மாதிரியான விஷயங்களை இறங்க வேண்டியதே இருக்காது. இன்னைக்கு இந்த நம்ம இருக்கக்கூடிய அண்மை கடல் பகுதிகளில் மீன் வளம் நல்லா இருந்தா எந்த மீனவனும் நாகப்பட்டினம் அங்க காரைக்கால் நாகப்பட்டினத்துல இருந்து தொடங்கி கடலூர் அங்கிருந்து வந்து இங்க தமிழக கடல் பகுதியை தாண்டி இங்க ஆந்திராவுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது திருப்பதியா இருக்கட்டும், இல்லைன்னா நெல்லூரா இருக்கட்டும், அதையும் தாண்டி பிரகாசம் மாவட்டம் இல்ல நெல்லூர், இப்படி ஒரு 4 மாவட்டங்கள் தாண்டி போயிட்டு நம்ம மீன்பிடி தொழில் செஞ்சுக்கின்னு இருக்காங்க. இங்க மீன் வளம் இல்லாம அவ்வளவு பேரும் அங்க போய் தொழில் செய்ய வேண்டிய சூழல் இருக்கு. அதனால அங்க இருக்கக்கூடிய மீனவர்கள் வந்து மிக கடுமையா பாதிக்கிறாங்கன்ற விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டோம். இந்த பகுதிகளில் மீன் வளத்தை பெருக்கிறதுக்கு எந்த திட்டத்தையும் கொண்டு வராம இன்னும் மீனவர்கள் மேல மிகப்பெரிய அழுத்தத்தை வந்து கடலாமைகள் என்ற ஒரு பேரை வச்சுக்கிட்டு இப்ப மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுக்குறாங்க. சட்டவிரோத மீன் பிடிப்புன்னு சொல்றாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஏற்கனவே 2021 மத்திய அரசு வந்து அந்த மீன்பிடி ஒழுங்குமுறை சட்டத்துல கொண்டு வந்த அந்த சாரம்சம் அதை அன்னைக்கு தமிழக அரசு வந்து நாங்க தப்பி தவறி கூட இதை கொண்டு வர விட மாட்டோம், எந்த சூழலையும் இதை அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு மெது மெதுவா புற வழியில பல்வேறு வகையில அதே சட்டத்தை வேற வேற பேர்கள்ல வந்து எங்க பேர்ல வந்து மிகப்பெரிய அழுத்தத்தை வந்து கொடுங்க. தயவு செய்து இந்த இடத்துல கடற்கரையை வந்து பாதுகாக்கக்கூடிய இல்ல பயன்படுத்தக்கூடிய மக்களோட வாழ்வாதாரத்துக்கு தேவையான கட்டமைப்புகளை உருவாக்குங்க. இன்னைக்கு 5 கடல் மைல் தொலைவுக்குள்ள சட்டவிரோத மீன்பிடிப்பு, கடல்ல வந்து சட்டவிரோத நடவடிக்கை நடந்ததுன்னா நாங்க பிடிப்போன்றதுக்கு இவ்வளவு பெரிய கட்டமைப்பை உருவாக்கி இருக்கீங்க. இது நல்ல விஷயமா கூட நாங்க பாக்குறோம். ஆனா அதே சமயம் கடற்கரையில பாத்தீங்கன்னா பல்வேறு தொழிற்சாலைகள், கழிவு கம்பெனிகள், இல்ல இறால் பண்ணைகள், இது எல்லாமே பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவங்களோட கழிவுகளை சுத்திகரிக்காம கடல்ல விட்டு இன்னைக்கு நீங்க சொல்லக்கூடிய கடல்வாழ் உயிரினம் எதுவுமே இன்னைக்கு பொழைக்கவே முடியாது, அந்த இடம் உற்பத்தியே ஆக முடியாதுன்ற ஒரு சூழலை உருவாக்குறாங்களே, அவங்க பேர்ல ஒரு வழக்காவது போடுறதுக்கு ஏதாவது ஒரு படையை நீங்க நியமிச்சிருக்கீங்களா, இல்ல ஒரு வழக்காவது பதிவு பண்ணிருக்கீங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா எதுவும் இல்லை. அப்போ இந்த கடலையும் சரி கடற்கரையும் சரி எவன் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா மீனவர்கள் பண்ணா மட்டும் குற்றம், மீனவர்கள் வந்து செஞ்சா மட்டும் தப்பு, அவங்கள ஒடுக்கிறதுக்கு மட்டும் இந்த நடவடிக்கை அப்படின்றத வந்து எந்த சூழல்லையும் நம்மளால ஏத்துக்க முடியாது. அதனால தயவு செய்து இந்த படை இடை இதெல்லாம் தூக்கி ஓரம் வச்சுவிட்டு எந்த துறையா இருந்தாலும் சரி கடல்ல மீன் வளத்தை பெருக்கிறதுக்கான வேலையை மட்டும் தயவு செஞ்சு பாருங்க. மீதியெல்லாம் மீனவ மக்கள் வந்து அதை பாதுகாக்கிற எல்லா வேலையும் செய்வாங்கன்றதை நாங்க தெரிவிச்சுக்கிறேன். இது இந்த நேரத்துல விசைப்படகு பாரம்பரிய நாட்டு படகு மீனவர்கள் நம்ம சொல்லக்கூடிய ஒரே விஷயம், நீங்க உண்மையிலே இந்த போல இதே போல சட்டங்கள் எல்லாம் இதே போல வாயை மூடிக்கின்னு வேடிக்கை பார்த்து இருக்க போறீங்களா, இல்ல இது போல நாம அது அடுத்த தலைமுறை வந்து இனி கடல்ல காலவே வைக்க முடியாதுன்ற சூழலுக்கு இது போன்ற சட்டங்கள் வந்து இருக்கும்போது வாயை மூடிக்கின்னு இருக்கிறது வந்து எப்படின்றது எங்களுக்காக புரியல. கடல்ல மீன் வளம் இல்ல, இன்னைக்கு ஆண்டுக்கு பல நாள் வந்து படகெல்லாம் கட்டில தான் கிடக்குது என்று இருக்கு. மக்கள்லாம் வந்து வாடுறாங்க, ஏகப்பட்ட கடனாளியா மாறுறாங்க, விசைப்படகு உரிமையாளர்லாம் கடல்ல முழுகுறாங்கன்னு தெரியுது. அரசாங்கத்தை நோக்கி கையை நீட்டி கடல்ல வந்து மீன் வளத்தை பெருக்கிறது உன் வேலை, அதை பெருக்கிறதுக்கு என்ன பண்ணன்னு கேள்வி கேட்க முடியல. ஆனா உங்க பேர்ல இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை வச்சுக்கின்னு இது போல இன்னும் பல படைகளை வந்து அமைச்சிருக்காங்க. இன்னும் வாய முடிக்கின்னு யாருக்காக வெயிட் பண்ணிக்கின்னு இருக்கீங்க எங்களுக்கு தெரியல. தயவு செய்து மீனவர் சங்கங்களை வந்து தயவு செஞ்சு அவங்கள தலைமை ஏற்று தயவு செஞ்சு கடலையும் கடலுக்கு காப்பாற்ற முடியும் என்று தெரிவிக்கிறேன். நன்றி.